சாதாரணமாக நீங்கள் வாழ்க்கையில எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சுகர், வெள்ளை சீனி. பெரிய சீனி மில்லுக்கு போனீங்க, சக்கரை ஆலைக்கு போனீங்கன்னா தெரியும், கரும்பை உள்ளே கொடுத்ததற்கு பிறகு வெளியே வரக்கூடிய அந்த பாகு சாக்கடை மாதிரி இருக்கும், கரு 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 கருன்னு இருக்கும். அதில் முதலாவதாக சுண்ணாம்பை சேர்க்கப்படுகிறது, அப்புறம் பிளீச்சிங் பவுடர் சேர்க்கிறாங்க, அதற்கு பிறகு activated carbon, எலும்பு கரித்துண்டு, எலும்ப கரியாக்கி அதை சேர்க்கிறாங்க.
Hardofftrading.
எதுக்குன்னா அதை வெள்ளையாக்குறது. இது என்னென்ன எலும்பு? அது செத்த மாட்டு எலும்பும் சேர்க்கப்படும். மிக நீண்ட நாட்களாக சுடுகாடுகளிலிருந்து மனித எலும்புகள் பொறுக்கி எடுக்கப்பட்டு சேர்க்கப்பட்டது. முழுக்க அதற்கு தடை விதிக்கப்பட்டதன் காரணமாக இன்று செத்த பிராணிகள், பன்றி எல்லாவற்றினுடைய எலும்பையும் ஆக்டிவேட்டட் கார்பனை கொண்டு வந்து அதை அப்படியே வெள்ளையாக்குறாங்க. கடைசியில ஒண்ணு சேர்க்கப்படுகிறது, சல்பர். அதுக்கு பிறகுதான் கிறிஸ்டல் கலர்ல உங்களுக்கு வெளியே வருது. அப்படி பார்த்த உடனே எப்படி இருக்கு? கண்ணாடி மாதிரி. அந்த சீனி, அந்த பாக்கெட்ல உள்ள சீனி எடுத்து பாரியா, அதான் சீனி எப்படி இருக்குது பாரு, கண்ணாடி மாதிரி இருக்கு சீனி. எவ்வளவு கண்ணாடி மாதிரி இருக்கிறதோ அவ்வளவும் தீங்கு. இந்த சல்பர் என்ன செய்யும்? நாளுக்கு நாள் இது முழுக்க வேதிப்பொருள். மனிதன் சாப்பிட சாப்பிட அவனுடைய மூட்டுக்களில் போய் உட்கார்ந்து கொள்ளும். அதுக்கப்புறம் மூட்டை மடக்க முடியாது, மூட்டு மடங்காது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் சிம்மாசனத்துல தான் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பள்ளியில போனீங்கன்னா உட்கார்ந்து தொழுறதை விட நின்னு தொழுறதை விட உட்கார்ந்து இருக்கிற சேர் அதிகமா இருக்குது. இதுல சேர் வேற. சரியத்து உங்களால் உட்கார முடியாத நிலையில் தான் சேர்ல உட்கார சொல்லி இருக்கு. இப்போ கீழே உட்கார முடியும், உட்கார்ந்து தொழ முடியும் என்பவர்கள் கூட சேர்ல ஏறி உட்கார்ந்து தொழ ஆரம்பிச்சிடறாங்க. சரி, அது ஒரு தனி சப்ஜெக்ட் வச்சுக்கிடுவோம். இந்த மூட்டு மடங்காமைக்கு காரணம் அந்த சல்பர் தான். சீனிய எடுத்து ஒரு 10 ஒரு 5 நாள் நீங்க வெளியில அப்படியே வச்சுட்டு திரும்பி போய் பாருங்க, அது மஞ்சள் கலரா இருக்கும். அந்த மஞ்சள் சல்பர் தான். அடுத்து உப்பு, சாதாரண உப்பு. உப்பை எடுத்த உடனே மணல் மாதிரி கொட்டணும். டாடா அயோடைஸ்டு சால்ட். அப்படி எடுத்த உடனே இதுல அயோடின் சேர்க்கப்பட்ட உப்பா, அயோடின் சேர்த்திருக்கிறதா, உடனே அப்பதான் மூளை நல்ல வேலை செய்யும். எந்த மக்கு பயலுக்கு மூளை அயோடின் கொடுத்தா வரும்னு சொன்னான்.
ஆரோக்கிய பால் குடிக்கிற 4.4 என்ன மண்டல பல்பு எரியும். என்னடா விடுறீங்க? இது அத்தனையும் நம்பிட்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஒரே வாரத்தில் சிவப்பழகு ஆப்பிரிக்கா கண்டத்துல போய் வித்துட்டு போ, எல்லாரும் வெள்ளைய மாத்திரு, பிரச்சனையே இல்ல. இதையும் வாங்கி வாங்கி அப்புறம் காஸ்மெட்டிக் பொருள்கள்ல இருக்கக்கூடிய மிகுதமான செயற்கை கலவைகள் அனைத்தும் பன்றியிலிருந்து பெறப்பட்டவை.
Hardofftrading.